வணக்கம், ஜெயஹிந்த். வளைகுடால iran israel ஐ தாக்கும் அப்படின்ற ஒரு ஒரு கணிப்பை நம்ம எல்லாரும் பார்த்துருந்தோம். அதை பற்றி நம்ம நிறையா பேசியிருந்தோம். அதற்கான தேதியை குறிச்சிட்டாங்க அப்படின்றது பன்னெண்டு ஆகஸ்ட் அப்படின்றதெல்லாம் செய்திகள்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. பட் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பாசிட்டிவான ஒரு டேர்ன் நடந்திருக்கு. ஈரானுடைய புது பிரசிடென்ட், அவங்களோட அதிபர் தேர்ந்தெடுக்கப்பட்ட pzeshkian அவர்கள் இப்போ அவரோட சுப்ரீம் லீடர் khamenei கிட்ட போய் பேசியிருக்காரு. ஹயத்துல்லா khamenei அவர்கள்ட்ட போய் பேசியிருக்கிறாரு. ஒரு பெரிய டீட்டெயில்டான மீட்டிங் நடந்திருக்கு. அங்கே கூட அதிகாரிகள்லாம் இது பண்ணியிருக்காங்க. அதில் இதோட ஈரானோட புது பிரசிடென்ட், நான் ஏற்கனவே சொன்னேன், ரியாசி அவர்களுக்கு ஒரு ஹார்ட்லைனர் கிடையாது, ஒரு மாடரேட்டாக பார்க்கப்படக்கூடிய ஒரு தலைவர், iran மக்களுடைய ஆதரவு இருக்கக்கூடிய ஒரு தலைவர் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். மசூத் pzeshkian வந்து இப்போ என்ன சொல்கிறாருன்னா, இவர்கிட்ட சந்திச்சு இஸ்லாமிக் நம்மளுடைய சுப்ரீம் கமாண்டர் அயத்துல்லா அலி khamenei அவர்களை தம்பி சந்திச்சு israel ஐ தாக்க வேண்டாம், இது நமக்கு தேவையில்லாதது, இருக்கிறபடியே நம்ம கண்டினியூ பண்ணுவோம். இந்த இடத்துல israel ஐ போய் இப்போ ஒரு தாக்குதல் நடத்தினா என்னுடைய பிரசிடென்சிக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வரும். ப்ளஸ் இவர் என்ன சொல்கிறாருன்னா, மூணு விஷயம் அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஈரானுடைய ஏற்கனவே நலிவடைந்திருக்க பொருளாதாரத்தை கடுமையாக இது பாதிக்கும். ஈரானுடைய கட்டமைப்பு, israel உடைய குண்டு வந்து தாக்கும் பொழுது நம்ம ஏற்கனவே கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் பண்ணி வச்சிருக்கக்கூடிய முக்கியமான அணு உலைகள், அணு மின் நிலையங்கள் இது எல்லாமே தாக்கப்படும். ஸோ அது ஒரு மிகப்பெரிய ஆபத்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாடு முற்றுவதும் கொலாப்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு ஒரு வார்த்தை வந்து அவர் சொல்லியிருக்கிறார். ஸோ ஈரானுடைய புது அதிபர் மஹமூத் pzeshkian அவர்கள் தெளிவாக மூணு விஷயம் சொல்கிறார். இது நம்மளுடைய பொருளாதாரம், நம்மளுடைய நாட்டோடைய உள்கட்டமைப்பு, நம்மளோட நாட்டோடைய அது இதுவே கொலாப்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது, இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவர் கடுமையாக வலியுறுத்தி இருக்கிறார். இப்போ இதுக்கு ஹயத்துல்லா khamenei அவர்கள் இதை ஆமா அப்படின்னு சொல்லலை, அதே மாதிரி இதை நிராகரிக்கவும் இல்லை, ஒரு மாதிரி நான் கமிட்டலாக அவர் வந்து இருந்திருக்கிறாரு அப்படின்ற செய்திகள் வந்து வருது. இப்போ இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு ஒரு பாசிட்டிவான ஒரு இது இருக்குது. ஏன்னா அவங்க அதிபருடைய கண்ட்ரோலில் இராணுவம் கிடையாது. I R G C, Iranian Revolutionary Guard Corps அப்படின்றது முழுவதும் அவங்களுடைய சுப்ரீம் லீடர் கம ஹயத்துல்லா khamenei அவர்களுடைய இதில் தான் இருக்குது. ஸோ இவங்க ஏதோ ஒரு விஷயத்தை கிளியராக ரீட் பண்ணியிருக்கிறாங்க. பேக் அண்ட் டாக்ஸுமே கொஞ்சம் ஒர்க் ஆகிருக்குது அப்படின்றதையும் நம்ம பார்க்குறோம். இது எல்லாமே கடைசியாக ஹயத்துல்லா அவர்களுடைய தனி மனிதனுடைய ஒரு முடிவு தான் இருந்தாலும், இங்கே அவர் ஸ்ட்ரைட்டாகவே நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது அப்படின்னு சொல்லி இவர் இப்போ சொன்னதை வந்து நிராகரிக்கலை. இவர் சொன்னதை வந்து நிச்சயமாக நிராகரிக்கலை. இந்த இடத்துல தான் நம்ம வந்து pzeshkian அவர்களுடைய அந்த மிக முக்கியமான இதை வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த புகைப்படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க தனி சந்தித்த அந்த தருணம் எல்லாமே வருது. பட் என்னன்னா, ஏன் இந்த தயக்கம், எதனால அவர் சொல்றாரு? சி அவர் சொல்றது ஒரு நியாயம் இருக்கு. நாமளும் அதான் சொல்றோம், இது israel உக்கும் நல்லது கிடையாது, ஈரானுக்கும் நல்லது கிடையாது, வளைகுடால இருக்க நாடுகளுக்கும் நல்லது கிடையாது, உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த நாடுகளுக்கும் நல்லது கிடையாது. இப்போ அந்த குறிப்பிட்ட தாக்குதலுக்கு israel வந்து பொறுப்பு எடுக்கல. இப்போ அதுக்கு நீங்க இஸ்ரேலுடைய ஒரு இராணுவ தளபதியை நீங்க தாக்கலாம், இந்த மாதிரியான ஒரு கவர்ட் ஆப்ரேஷனை நீங்க செய்யலாம், இஸ்ரேல பிரதமரை கூட நீங்க வந்து டார்கெட் பண்ணலாம். ஆனால் israel மக்கள் மேலே, israel நாட்டு மேலே நீங்க நேரடியாக ஒரு தாக்குதல் நடத்தும் பொழுது இஸ்ரேலுக்கு இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு அப்படின்றது இது பண்ணுவோம். ஸோ நம்ம ரீடிங் கரெக்டாக வந்திருக்குதுங்க. ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, நம்ம சொல்லியிருந்தோம் ஒரு தொண்ணூறு சதவீதம் ரெடியாக இருக்கக்கூடிய அணு ஆயுதம், நாளைக்கு அந்த நாட்டை காப்பாற்றக்கூடிய ஒரே ஒரு இது அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த அணு ஆயுதம் மட்டும்தான். அது இப்போ தயாராகிட்டு இருக்கக்கூடிய நிலைமையில இஸ்ரேலை நீயா வந்து அடின்னு சொல்லி நீங்கள் வந்து ஒரு வித யுத்தத்தை ஆரம்பிச்சு அதெல்லாம் நிர்மூலமாக போச்சு அப்படின்னா அடுத்த இருபது வருடங்களுக்கு வந்து iran ஒரு பயத்தோடயே வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து வந்துடும். அதோட எக்ஸ்டிங்ஷன் கிரைசிஸ் வந்து வந்துடும். இங்கே ரஷ்ய அதிபரும் அதே தான் சொல்லியிருக்கிறாரு, நீங்கள் வந்து ஈரானோடைய israel மேலே மக்கள் மேலே தாக்குதல் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி. இந்தியாவும் சில முக்கியமான பேச்சுவார்த்தைகள் நம்மளுடைய முக்கியமான அதிகாரிகள் அங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க, நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. பட் இது எல்லாத்தையும் மீறி புதுசாக வந்த வந்த இந்த அதிபர் மெஹமூத் pzeshkianக்கு இந்த இன்புட் ஏன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உளவுத்துறை ரிப்போர்ட்டுமே ஒன்று இருக்குது. அதில் மிக மிக முக்கியமான மூணு விஷயங்கள் நம்ம அனலைஸ் பண்ண முடியுது. என்னன்னா, israel மொசாடோடைய அந்த ஏஜென்ட்ஸ், அவங்களுடைய அந்த ஸ்பைஸு ஏஜென்ட்ஸ் இல்லை வந்து நீங்கள் அசெட்ஸ்னு வைங்க, ஈரானுடைய அரசுல குறிப்பாக அவங்களுடைய இராணுவத்தில் பல லெவல்களில் ஊறிடு ஊடுருவி இருக்கிறாங்க அப்படின்ற செய்தி இவங்களுக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. நாளைக்கு யுத்தம் ஆரம்பிக்கும் போது அந்த வாரோட கேம் பிளான் லீக் ஆயிடுச்சு அப்படின்னா ஈரானோட கதை வந்து முடிஞ்சு போயிடும். ஆயுதங்களை வச்சு மட்டும் நீங்கள் இது பண்ண முடியாது, அந்த திட்டம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ யார் இதில் மொசாட் ஏஜென்ட்டுன்னு தெரியாத அளவுக்கு இருக்காங்க. பதினெட்டு பேர் இப்போ வரைக்கும் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க இந்த இவருடைய கொலையில், இஸ்மாயில் ஹனியாவோட கொலையில். அந்த பதினெட்டு பேரில் வந்து கிட்டத்தட்ட ஒம்பது பேர் ஐஆர்ஜிசி சேர்ந்தவங்க, அதில் மூணு பேர் மிக உயரிய லெவலில் இருக்கக்கூடிய இராணுவ அதிகாரிகள். ஸோ இப்போ அவங்க எந்தெந்த அரசாங்கத்தில் எங்கெங்கே இருக்கிறாங்க அப்படின்ற லெவலுமே வந்து தெரியாது. ஸோ இது ஃபஸ்ட்டு. ஸோ உங்களுடைய இராணுவத்தையே நீங்கள் முழுசாக நம்ப முடியாத அளவுக்கான சூழ்நிலை இப்போ ஈரானுக்கு இருக்குது. ரெண்டாவது, ஒரு மூணு மாத காலம் முன்னாடி, மூன்று இல்லை ஒரு ஆறு மாத காலம் முன்னாடி உஸ்பெகிஸ்தானில் பெர்ஷிய மொழி கற்றுக்கிற அளவுக்கு ஈரானிய மொழி பேசக்கூடிய மக்கள் அந்த சில பேர் அங்கே ரெக்ரூட் பண்ணி அமெரிக்காவுடைய சிஐஏ அதிகாரிகள் நேரடியாக போய் அவங்க அந்த மொழியை கற்றுக்கிட்டு சில விஷயங்கள் அங்கே பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு தெரியுது. ஸோ சிஐஏ அங்கே உள்ளே வந்தாலே அந்த இடத்துல ஒரு கலகத்தை உண்டு பண்ணுறதுக்கான வேலையை அவங்க பண்ணுவாங்கன்றது நமக்கு தெளிவாகவே தெரியும். இந்த இன்டெலிஜென்ஸ் இன்புட்டுமே சாலிடாக போயிருக்கு. சம்மந்தமே இல்லாமல் இன்றைக்கி உஸ்பெ அந்த இடத்துல பெரிய போர் பதட்டம்லாம் எதுவுமே கிடையாது. iran இப்போ அமெரிக்காவை நேரடியாக பெரிய லெவலில் எங்கேயுமே எதிர்க்கலை. அந்த நிறையா பேசுவாங்களே தவிர உண்மையான எதிர்ப்பெல்லாம் அவங்க எதுவும் பண்ணலை.
அதே மாதிரி அமெரிக்காவும் முழுசாக வேற எங்கேயோ ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கு. திடீர்னு சிஐஏ அதிகாரிகள் போய் உஸ்பெகிஸ்தான்ல இறங்கி iran மக்களை அழைத்து நீங்கள் பெர்சிய மொழியெலாம் நீங்கள் கற்றுக்கணுன்ற அவசியம் எதுக்கு வருது அப்படின்றது இருக்குது. ஸோ உள்நாட்டு கழகத்துக்கு ஒரு வித்துடுறாங்க அப்படின்றத பார்க்குறோம். மூணாவது, சமீபமாக பங்களாதேஷில் நடந்த பிரச்சனை, இதை iran ரொம்ப உன்னிப்பாக கவனிச்சிருக்காங்க. இந்தியாவும் சில முக்கியமான தகவல்களை ஈரானுக்கு கொடுத்துருக்காங்க. இது எப்படி இவங்க பண்ணாங்க அப்படின்றத தெளிவாக வந்து கொடுத்துருக்குறாங்க. நாளைக்கு இதே மாதிரியான ஒரு டெம்ப்ளேட்டை வச்சு ஈரானை இவங்க கவுக்க மாட்டாங்கன்றது என்ன நிச்சயம். ஏன்னா அரபு நாடுகள் பல நாடுகள் இவங்க பண்ணியிருக்காங்க. அந்த iran நாட்டு மக்கள், குறிப்பாக பெண்களுடைய முழு ஆதரவு இந்த அயத்துல்லா khamenei அவர்களுக்கு இல்லை அப்படின்றத தெரியும். இன்ஃபேக்ட் அயத்துல்லா கமேனியே வேற நாட்டில் தான் இருந்தார். யூகேலேருந்து இவரை கொண்டு வந்ததே இவங்க தான், அமெரிக்காவோட தான். இப்போ அவங்களும் அவங்களும் மோதிக்கிறாங்க, அது வேற விஷயம். ஸோ இந்த ஒரு பாயிண்ட்டுமே இருக்குது. பங்களாதேஷ் நடந்தது மாதிரி உள்நாட்டு கழகத்தை இவங்க வேற வச்சுட்டாங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நாலாவது, இங்கே அமெரிக்காவுடைய ஒரு இன்வால்மெண்ட்டுமே, அதாவது அமெரிக்காவுடைய மறைமுக பேச்சுவார்த்தையுமே சில நடந்திருக்கு அப்படின்றது தெரியுது. மைக் பாம்பியோ, இந்த பேரை நீங்கள் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீங்க, ட்ரம்ப் அவர்களுடைய டைமில் அவங்களுமே ஒரு அஷூரன்ஸ் வந்து கொடுக்குறாங்க ஈரானுக்கு, நாங்கள் சீக்கிரம் ஆட்சிக்கு வருவோம், இந்த பிரச்சனையை உங்களுக்கு தேவையானதை நாங்கள் செய்கிறோம், உங்களுடைய பொருளாதார தடைகள்லாம் ஓரளவுக்கு ரிலாக்ஸ் பண்ணுறோம், ஆனால் நீங்கள் ஒரு ஒப்பந்தத்துக்குள்ளே வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கு ஒரு ஒப்பந்தம் மூலியமாக தீர்க்கறதுக்கான வேலையை வந்து அவங்க இது பண்ணுறாங்க அப்படின்னு தெரியுது. ஐந்தாவது, ஓஐசி நாடுகளில் அந்த கூட்டமைப்பில் பெரிய அளவுக்கு எந்த நாடுமே ஈரானுக்கு ஆதரவு தெரிவிக்கலை. america இப்போ துருக்கி கூட அவங்களுக்கு வந்து ஆயுதங்களை கொடுக்கல அப்படின்றத பார்க்குறோம். சிறு லெவல் ஆயுதங்களை தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த போர் நீடிச்சதுன்னா நாளைக்கு எந்த நாட்டு தயவோடு அவங்க இருக்க முடியும்? ரஷ்யாவை மட்டுமே அவங்க நம்பி இருக்க முடியறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. கடைசியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈரானுக்கு எதிராக இருக்கக்கூடிய அலையன்ஸில் பல நாடுகள் நியூட்ரல் அப்படின்னு சொன்னாலும் கிட்டத்தட்ட அந்த நாடுகள் எல்லாமே ஈரானுக்கு எதிரான சில காய்களை தான் நகர்த்திட்டு இருக்காங்க அப்படின்றது தான் தெரியுது. ஸோ இந்த ஆறு ரீசனை வச்சு பார்க்கும்போது ஈரானுக்கு இந்த யுத்தம் அவசியமா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுது. நான் திரும்பவும் சொல்கிறேன், லாஜிக்கலாக இது தேவை கிடையாது. அவங்களோட அதிபருமே இதை தான் பேசியிருக்கிறாரு, அவங்களுடைய சுப்ரீம் கமாண்டர் அயத்துல்லா khamenei அவர்கள்கிட்ட. ஆனால் இதெல்லாம் மீறி ஒரு தனி நபரால் அந்த முடிவை எடுக்க முடியுமானா நிச்சயமாக எடுக்க முடியும். ஒரு போர் சூழ்நிலைக்கு போய் முற்றிலும் அது கொலாப்ஸ் ஆகக்கூடிய நிலைமைக்கு இது ஒரு நல்ல செய்தியாக தான் நம்ம பார்க்குறோம். ஸோ அயத்துல்லா khamenei அவர்கள் என்ன முடிவை எடுக்கிறாரு அப்படின்றத பார்த்துட்டு இப்போ பன்னெண்டாம் தேதி அந்த தாக்குதல் நடத்துகிறாங்களா இல்லை ஒரு பேரளவுக்கான தாக்குதலோடு israel உக்கு கிட்டத்தட்ட ஒரு பேச்சு பேச்சுவார்த்தை மூலியமாகவே இந்தந்த இடங்களை நாங்கள் தாக்குதல் நடத்துவோம், இல்லை உங்கள் இராணுவ மையங்கள் மேலே தாக்குதல் நடத்துவோம்னு சொல்லி இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வரதுக்கான வாய்ப்புகளுமே அதிகமாக இருக்குது. என்ன நடக்குதுன்னு அடுத்ததில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.